இந்திய அணியின் நட்சத்திர வீரர்களான ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகிய இருவரும் சர்வதேச டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியிலிருந்து ஓய்வு பெற தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அத்துடன் நடக்கவுள்ள டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர்தான் அவர்கள் கடைசியாக ஆடும் டி டுவெண்டி தொடராக இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியின் கேப்டனாக ரோஹித் சர்மா நியமிக்கப்பட்டதுடன் விராட் கோலி உள்ளிட்ட பதினைந்து வீரர்கள் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டது. சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளில் அதிக ரன்கள் குவித்த விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா இருவரும் இதுவரை டி டுவெண்டி உலகக்கோப்பையை வெற்றி கொள்ளவில்லை. இரண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்டி உலகக்கோப்பையை இந்திய அணி வென்றபோது ரோஹித் சர்மா அணியில் இருந்தாலும் இறுதிப் போட்டியில் அவர் இடம்பெறவில்லை. இந்த நிலையில் கடைசி முயற்சியாக டி டுவெண்டி உலகக்கோப்பையை வெல்ல வேண்டும் என்ற நோக்கத்திலேயே ரோஹித் சர்மா மற்றும் விராட் கோலி ஆகிய இருவருக்கும் இந்திய அணியில் இடம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரின் முடிவில் விராட் கோலி மற்றும் ரோஹித் சர்மா ஆகிய இருவரும் ஓய்வை அறிவிக்கக்கூடும் என பி சி சி ஐ வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. டி டுவெண்டி கிரிக்கெட்டில் விராட் கோலி நூற்றி ஒன்பது இன்னிங்ஸ்களில் ஒரு சதம் மற்றும் முப்பத்தி ஏழு அரை சதங்களுடன் நான்காயிரத்தி முப்பத்தி ஏழு ரன்கள் எடுத்து முதலிடத்தில் உள்ளார். ரோஹித் சர்மா நூற்றி நாற்பத்தி மூன்று இன்னிங்ஸ்களில் விளையாடி ஐந்து சதங்களும் இருபத்தி ஒன்பது அரை சதங்களும் விளாசி மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு ரன்களை பெற்று இரண்டாவது இடத்தில் உள்ளார்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.